ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நல்ல வாசனை மிகுந்த இடத்துல மட்டும்தான் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வார்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அது மாதிரி நம்ம வாசனை மிகுந்த வாசனை மிக்க நம்ம நம்ம வீட்டையும் நம்ம நம்மளையும் நம்ம குழந்தைகளையும் வச்சுக்கணும்னா அதை பற்றி தான் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து நீங்கள் வந்து வாசனை மிகுந்ததை நம்ம கூடயே வச்சுக்கிட்டா மகாலட்சுமி தாயார் நம்ம கூடயே தங்கி விடுவார். ஸோ மகாலட்சுமி தாயார் நம்ம கூடயே தங்கிட்டா நமக்கு பணம், செல்வாக்கு, புகழ் எல்லாமே தெரியும். ப பதினாறு புகழும் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி நம்ம மகாலட்சுமி தாயாரோட ஒரு வாசனை பொருளை வந்து நம்ம குளிச்சுட்டு வந்து நம்ம தடவிக்கிட்டோம்னா அது வந்து எப்படின்னா ஒரு பாசிட்டிவ் நேர்மறையான எண்ணங்களையே எப்பயுமே நமக்கு தரும். எப் நம்ம வந்து எப்பயுமே பாசிட்டிவாக, நீங்கள் நெகட்டிவாக தோ நினைக்கவே தோணாது, ஒரு பாசிட்டிவாகவே வச்சுருக்க தோணும். அதுதான் அந்த வாசனை திரவியம். நீங்கள் வந்து குளிச்சுட்டு வந்ததும் நீங்கள் தடவிக்கலாம். எங்கேயாவது உங்களுக்கு போன இடத்துல நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்னா அந்த வாசனை திரவியத்தை நீங்கள் மேலே தடவிக்கலாம். உங்கள் அந்த வாசனை திரவியத்தை நீங்கள் வந்து அதிக விலை கொடுத்து வாங்க தேவையில்லை. அது வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் கண்டிப்பாகவே கிடைக்கும். ஒரு குறைந்த விலையிலேயே நம்ம கண்டிப்பாக வாங்கலாம். அந்த வாசனை திரவியத்தை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கூட சட்டையில் தண்ணி தெளித்து தடவி விட்டால் அது கூட உங்கள் அது வந்து திருஷ்டியை போக்கும்னு சொல்லுவாங்க. அதை வந்து எல்லா இடத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாசனை திரவியம். அந்த வாசனை திரவியம் என்னான்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது தான். அந்த வாசனை திரவியம், இந்த வாசனை திரவியம் வந்து நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இந்த வாசனை திரவியமான ஜவ்வாதுவை வந்து நம்ம சாமி ரூமில், பூஜை ரூமில் அன்னன்னைக்கு தெளித்து விட்டு வைத்தாவே மகாலட்சுமி தாயார் நமக்கு வீட்டுக்கு வாசம் செய்வார். ஸோ மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வாசம் செஞ்சாவே ஒரு நல்ல நல்லது நடக்கும், பாசிட்டிவாகவே இருக்கும். இந்த ஜவ்வாதுவை நீங்கள் வாங்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஹர ஹர சங்கர மகா ஜெய ஜெய சங்கர.